திருநீலகண்ட குயவநாயனாருடைய புராணத்தில் நாயனார் பரத்தை பால் சென்று வந்து விடுகிறார். இன்பத்துறையில் எளியர் ஆனார் என்று சொல்கிறார். அங்கேயும் பரத்தை காட்சி வருது பாருங்க பெரிய புராணத்தில். அவர் என்ன சிவபக்தி பெரிய சீலராக இருந்தாலும் கூட இன்பத்துறையில் எளியர் ஆனார்னார். அது உலகத்தில் வழக்கம்தான். இப்போ சிவபக்தி பண்ணுறவங்க எல்லாருமே ஒழுக்க சீலராக இருக்கிறத நம்ம பார்க்க முடிவதில்லை. பக்தி இருக்குது, அது ஒரு பக்கம். அப்போ இன்பத்துறை எளியர் ஆனார் அங்கே இருக்குது. அந்த புராணத்தில் வரக்கூடிய ஒரு காட்சி, அம்மையாரை நாயனார் ஊடல் கொண்டிருக்கூடிய அம்மையாரை எப்படி அவங்க சமாதானப்படுத்துகிறார், அதுதான் வாயில் நேருதல் சொன்னேன் தொடக்கத்தில். பரத்தை பிரிவில் வாயில் நேருதல் அப்படிங்கிறது. அப்போ பரத்தை பிரிவில் வாயில் நேருதலில் எப்படி சமாதானப்படுத்துவான் தலைவன் என்று பார்த்தீங்கன்னா, கடைசி கட்டமாக கடைசி வரைக்கும் ரொம்ப கோபமாக இருந்தால் முதல்ல எப்படி பண்ணுவாங்க, கொஞ்சம் மன்னிச்சிடா, என்னை பார்த்துக்க, பேச மாட்டியா, என்கிட்ட இருக்க மாட்டியா, அப்படி இப்படிலாம் கொஞ்சம் சமாதானப்படுத்துறது. அது மாதிரி காட்சி ஒன்று சேக்கிழார் சாமி சொல்லுகின்றார்கள் நாயனார் புராணத்தில். ஆன தங்கேல்வர் அங்கோர் பரத்தை பால் அணைந்து, இப்போ சொல்கிறது பெரிய புராண பாட்டு. அங்கோர் பரத்தை பால் அணைந்து நன்ன மானமுன் பொறாது வந்த ஊடலால். அம்மையாருக்கு ஊடல் வந்துருச்சு. என்ன இவர் நம்ம எப்படி தெய்வம் மாதிரி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், இவர் இப்பேற்பட்ட காரியத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிறாரே, ஊடல் வந்துருச்சு. பரத்தையிற் பிரிவு இது. மனையின் வாழ்க்கை ஏனைய எல்லாம் செய்தே உடன் உறைவு இசையாரானார் தேனலர் கமல போதின் திருவினும் உருவம் மிக்காக. சேக்கிழார் சாமி தான் குறிப்பான காலகட்டத்திலலாம் சில இடங்களில் அப்படியே நாயன்மார்களை விட நாயன்மாருடைய மனைவி பால் அம்மையார் பக்கத்தில் ரொம்ப பக்தி கொண்டு ரொம்ப அவங்கள உயர்த்தி சொல்வார். இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு சொல்கிறார். என்ன இவர், இந்த அம்மா எப்படி அழகாக இருக்காங்க. யாரு?
திருநீலகண்ட
திருநீலகண்ட குயவனாருடைய மனைவி. இப்போ ஒரு மனைவி இருக்கும்போது இவர் பரத்திட்டு போகலாமோங்கிற மாதிரி கேள்வி கேட்டுருக்காரு. நுட்ப குறிப்பு அது. ஏன்னா இந்த அம்மா எப்படி இருக்காங்கிற சொல்றாரு. தேனாளர் கமலப்போதின் திருவினும் உருவம் மிக்கார். மகாலட்சுமியே தோத்துருவா இந்த அம்மாவுடைய அழகுக்கு முன்னாடின்னா அவர் போலாமோ இல்லையா? இந்த அம்மாவை வர்ணிக்கிற விதமாக சேக்கிழார் சாமி நாயனார்கிட்ட ஒரு முடிச்சு வச்சுட்டு போறார். பக்தி இலக்கியம் இல்லையா, அதில் நுட்பமாக சில விஷயங்களை சொல்ல முடியாத அளவுக்கு சொல்லிட்டு போறார். அப்போ அம்மா என்ன செய்கிறாங்க, ஏனைய எல்லாம் செய்து உடனுறவு செய்யாரானார். உங்களுக்கு எனக்கு பேச்சுவார்த்தை கிடையாது, நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்க்கலாம், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன். உங்கள் என்ன துணி துவைக்கணுமா அவுத்து போடுங்க, சமைக்கணுமா சமைச்சு வச்சுருக்கேன், ஏதோ உங்கள் பிள்ளைகளை வளர்க்கணுமா வளர்க்குறேன், அவ்வளோதான். என்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க, அவ்வளோதான், உங்களுக்கு எதுவும் கிடையாது அப்படி சொல்லிட்டாங்க.
ஆனால் வீட்டை விட்டு வெளில போகல, மனைவி மக்களாக தான் வாழ்கிறாங்க. ஆனால் சொட்டுக்களை பேசிக்கல. உடனுறவு எசையாரானார். சரி, என்ன கோவம் வந்தால் அப்படித்தானே இருப்பா, 2 நாள் 3 நாள் போச்சு, ஒரு வாரம் ஆச்சு, அப்படியே நீடிச்சுக்கிட்டு இருக்கு. கோபம் தீரலை. சாதாரண தப்பா போய் சொல்லிட்டார். இல்லை, வேற ஒரு பெண்ணிடத்து போய்விட்டே வந்துட்டாருங்கும் பொழுது அம்மாவுக்கு ரொம்ப தாங்க முடியல கோபம். ஒரு நாள் சமாதானப்படுத்துகிறார். எப்படி சமாதானப்படுத்துகிறார்? மூண்ட அப்புலவி தீர்க்க அன்பனார் முன்பு சென்று பூந்தயங்கு இளமன் சாயல் பொற்கொடியணையார் தம்மை வேண்டுவ இறந்து கூறி, இறந்து கூறி, மன்னிக்க மாட்டியா, என்ன ஏற்றுக்க மாட்டியா, ஏதோ தப்பு தெரியாம பண்ணிட்டேன், வேணா உன் காலில் வேணா விழுந்துடுறானே, என்னை ஏற்றுக்க மாட்டியான்னு இருக்கார். அதான் வேண்டுவ இறந்து கூறி. இது சொல்லலாமா? சொல்லலாம் என்று தொல்காப்பிய சூத்திரம் சொல்கிறது. அகத்துறையில் மனைவி உயர்வும் கிழவோன் பணிவும் நினையும் காலை புலவியல் உரிய தொல்காப்பிய சூத்திரம். அவ கோபமாக இருக்கும் பொழுது தலைவன் என்ன பண்ணலாம்? அவ காலில் விழுந்து கும்பிடுவான். மற்ற நேரத்தில் அது அனுமதிக்கப்படலை இல்லையா? மனைவி உயர்வும் கிழவோன் பணிவும், எப்போதும் அவன் காலில் தான் இவன் விழுந்துட்டு இருப்பா. ஆனால் இப்போ என்ன ஆகுது? அவ காலில் இவன் விழுந்து கும்பிடுறான். அப்போது மனைவி உயர்வும் கிழவோன் பணிவும் நினையும் காலை புலவியல் உரிய. அப்போ இது நேரடியாக சொன்ன சேக்கிழார் சாமி திருநீலகண்ட யாழ்ப்பாணனார் எப்படி செஞ்சாருங்கிறாரு? வேண்டுவ இறந்து கூறி மெய்யுற அணையும் போதில். அப்போ பெண்கள் என்ன பண்ணுவாங்க? நீ ஏதாவது பண்ணிட்டு போ, இந்த காலை நவத்திட்டு பேசாமல் இருப்பாங்க, பேசாமல் இருப்பாங்க. மனசு கொஞ்சம் இப்போ அம்மாவுக்கு மட்டும் என்ன ஒரு மேலே அப்படியே மெழுகு தீண்டு வீராயின் திருநீலகண்டம்னு சாவர வரைக்கும் இப்படி பொண்ணுங்க என்னம்மா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ கோவம் ஒரு நாள் ஒரு வாரம் 2 வாரத்தில் சரியாக போகிற கோவம் தான். என்ன கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கிறதுனால டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. அதுதான்
சாமி பேர் சொல்லிட்டாங்க.
சாவர வரைக்கும் நீ என்னை தொடவே கூடாதுங்கிறது அம்மையாருடைய எண்ணமே கிடையாது. அப்படி இருந்தால் இவங்களுடைய பண்புக்கு அது இழுக்கு. விளக்க முடியுதுனா இல்லையா? அப்படி சொல்லக்கூடாது. அவங்க சொன்னால் அது தப்பு. இப்போ கோபத்தினால அப்படி இருக்காங்க, கோபத்தில் இருக்காங்க. இவர் காலில் விழுந்தாரு, அமைதியாக நின்றுட்டு இருந்தாங்க. சரி ஒத்துக்கிட்டா போட்டுருக்கு, அமைதியாகிட்டா போட்டுருன்னு நினச்சிட்டு அணைய போனாங்க. வேண்டுவ இறந்து கூறி மெய்யுறானையும் போதில், மெய்யுறானையும் அப்படி பிடிக்க போகும்போது தொடாதீங்க, தீண்டு வீராயின் திருநீலகண்டம் அப்படின்ட்டாங்க. இது சும்மா சாதாரண சொல்கிறது தான், சாதாரண சொல்லியிருக்காங்க அன்னைக்கு தொடாதேன்னு.
திருநீலகண்டம்.
ஆனால் இவர் என்ன நினச்சிக்கிட்டாரு? திருநீலகண்டம் தீண்டு வீராயின் எம்மைன்னு நீ சொன்ன இல்லையா, எம்மைன்னு நீ பன்மையில் சொன்ன இல்லையா, அப்போது ஒன்றை மட்டும் இல்லை, நீ சேர்ந்த பெண் குலத்தையே என் மேலே யாரும் தொட மாட்டேன்ட்டார் சாமி.
நீ சேர்ந்த பெண் குலத்தையே தொட மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டார். இப்போ ரெண்டு பேருக்கு எத்தனை வயசு தெரியுமா? இவருக்கு 20 வயசு, அந்த அம்மாவுக்கு 18 வயசு தான்
Legally wedded people.
இல்லையா? பூந்தயங்கு இளமென் சாயல் பொற்கொடி அப்படி வர்ணிக்கிறார் அம்மாவை சேக்கிழார் சாமி. இந்த அம்மாவுக்கு 18 வயசுன்னு வச்சுப்போம், அவருக்கு 20 வயசு வச்சுப்போம். ரொம்ப இன்பத்துறையில் அவர் இளையர் வேற. இப்போ துறவியாக இருந்தாருன்னா இது எப்போதும் அப்படிதான் இருக்கும். அதனால சத்தியப்படுறதோட தப்பு இல்லைன்னு சொல்லிடலாம் இல்லையா? ஒருத்தர் துறவியாக இருக்காரு, ஒரு சாதாரணமாக இன்ப நாட்டம் இல்லாமலே இருக்காருன்னா நான் மிளகு யாரும் தொட மாட்டப்பா அப்படின்னு இருக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இவர் எப்பேற்பட்ட ஒரு சாமி, இன்பத்துறையில் எளியர். யாராவது சும்மா ரோட்டில் போனால் கூட அவர் பார்த்துட்டு தான் பேசாம அப்படி வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அப்படி உள்ள சாமி என்ன பண்றாருப்பா? நீ சேர்ந்த பெண் குலத்தையே தொட மாட்டேன், ஏன்னா அந்த திருநீலகண்டம்ங்கிற நாமத்தின் மீது நீ ஆணையிட்டு விட்டாய் அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் அந்த அம்மாவும், அதுக்கு பிறகு அவங்களும் சரின்னு, ஏன்னா சத்தியம் பண்ணிட்டார்ல, இதுக்கு பிறகு அது அந்த அம்மாவும் சரின்னு கட்டாயப்படுத்த முடியாது. சரின்னா அப்படியே தொடருது, சமாதானம் ஆயிட்டாங்க அதுக்கு பிறகு. ஆனால் அன்டச்சபிலிட்டி
வட போச்சே அப்படிங்கிற மாதிரி
அப்படி ரெண்டு பேரும் தொட்டுக்காமலே வாழ்ந்தாங்க. சாமி அங்கேருந்து பார்த்துட்டு வராரு. அதனால தான் இப்படி ஒரு பக்தியா. மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லேன் அல்லேன். நம்மளதான் சத்தியம் பண்ற 1000 சத்திரம் சத்தியம், எத்தனை சத்தியம் பண்ணியிருக்கோம் நமக்கே மறந்துடும். அத்தனை போய் சத்தியம் பண்ணிருக்கோம்.
வச்சு பின்னாடி வச்சுக்கோ. வச்சு சத்தியம் பண்ணு.
சக்தியை சக்கரை பொங்கலுங்கிறது மாதிரி பண்ணி கொண்டிருக்கிறோம்.
பின்னாடி வச்சுக்கிட்டு வச்சுக்கோங்க.
ஆந்திரா ஆளுக்குள்ள
சாமியுடைய நாமத்தின் மீது சத்தியம் பண்ண எத்தனை தூரம் அதை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு இருக்கு. சரி, அப்புறம் சாமி வந்து அவர் எப்படி அனுகிரகம் பண்ணாருங்கிறதுலாம் தனி சரித்திரம், அது நம்ம அங்கே இப்போ பேச போகலை. இங்கே என்ன காட்சினா, வேண்டுவை இறந்து கூறி, அதுதான் தலைவி காலை விழுந்து வணங்குறது. காலையாவது விழுறேன், என்னை விட்டா பேச மாட்டியா அப்படின்னு கேட்குறதுன்னு வச்சுங்களேன். அப்போ அது மாதிரி இப்போ இந்த நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனாருடைய இந்த மும்மணிக்கோவை பாட்டில் வாயில் நேர்தல், தலைவன் வந்துட்டான் உள்ள, வீட்டுக்குள்ளே வந்தாச்சு, சரி வர சொல்லு பார்த்துப்போம் அப்படின்ட்டு அந்த அம்மா பானான்ட்ட. அவர் வந்துட்டான். வீட்டுக்குள்ளே வந்த உடனே பேசிடுவாங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தானே பேசுவாங்க. அப்போ அவன் என்ன பண்ணுறான், பிள்ளை கொஞ்சிறது மாதிரி இருக்கான். பையனை தலையில் கையில் வச்சுக்கிட்டு என் செல்ல இல்லை, என் கண்ணு இல்லை, என் மூக்கு இல்லை அப்படிங்கிறான் இவனை. ஆனால் பார்வை அவள்கிட்ட இருக்கு. புரியுதா இல்லையா சொல்கிறது? பிள்ளைய கொஞ்சிறது மாதிரி கொஞ்சி அவளை தலைவியை சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறான். இந்த அம்மா பார்த்துக்கிட்டே இருக்கிறா. அப்படியே இப்போ சொல்கிறான், என்ன பேச மாட்டியா, வேணா உன் காலில் வேணா விழுறனே, என்னட்ட பேசேன்னு கேட்குறான். இதுதான் காட்சி. இதுக்கு அந்த அம்மா என்ன சொல்கிறா அப்படிங்கிறது தான் சாமி பாட்டை சேரமான் பெருமாள் நாயனார் பாடி வச்சிருக்கிறார். பொய்யால் துழவும் அருளும் இறை கண்டம் போல் இருண்ட மையார் தடங்கன் மடந்த எற்கேட்கிற் பொல்லாது வந்துன் கையால் அடிதொடல் செல்வனில் புள்ளல் களையலையல் ஐயா இவை நன்கு கற்றாய் பெரிதும் அழகியவே. பாட்டென்மோ அகத்துறையில் அவன் பொய்யா சும்மா சொல்கிறான், காலை தொட்டிருக்கான். அவ தொடர்றதை விட அம்மா என்ன சொல்கிறாங்க, இந்த அம்மா நீ பொய்யா நடிக்கிறேங்கிறான். இதுதான் காட்சி. ஆனால் இதுக்குள்ள ஒரு வார்த்தை வச்சாரு பாருங்க சேக்கிழார் சாமி, நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார். பொய்யால் தொழவும் அருளும் இறை, இல்லையா? சிவபெருமான் எப்பேற்பட்ட சுவாமியா, சும்மா பொய்யா ஒரு கும்பிடு போட்டு போனா கூட அதுக்கு அனுகிரகம்.
பொய்யா தொழுதாலும்.
உண்மையான பக்தி கூட சுவாமி எதிர்பார்க்கவில்லை. ஏன் பொய்யால் தொழவும் அருளும் இறை, அது தனியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா தனி அர்த்தம் இருக்கு அந்த பாட்டில், இல்லையா?
பெருங்கருணை.
தான் ஆசுதோஷி, எளிதில் மகிழக்கூடியவர், பெரிய பிரயத்தனம் தேவையில்லை இல்லையா?
பெருங்கருணை.
புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு. என் அடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என் அடியான் உயிரை வெவ்வேல் என்று அடற்கூற்று உடைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் உன் அடியார் இடங்களை வா நெடுங்களம்மைய பூவோடு நீர் சுமக்கும் அப்படின்னார்.
பரவினாலும் பூவோடு நீர் நின் அடியார்.
எளிய பக்தி, சும்மா மண்ணை குமிச்சு வச்சு அதில் வச்ச கூட ஏற்றுக்கொள்கிறார். அர்ஜுனனை ஆட்கொள்வதற்காக வேட்டு குளத்தில் வந்திருக்கார் சாமி. தோத்துட்டான், வில்ல அருந்து போச்சு, வில்லால் அடித்தான். அப்புறம் மல்யுத்தம் நடந்துச்சு. அர்ஜுனனை இது வரைக்கும் யாருமே இப்படி ஜெயிச்சதே கிடையாது. ஒரு உத விட்டார், போய் விழுந்துட்டான். எண்ணி பார்க்க, யார் இவன், இந்த வேடம் யார்? ஒரு வேடம்னா நம்மளால் வெற்றி கொள்ள முடியவில்லையே, இது யாராக இருக்குன்னு பெருமானே நீங்கள் காட்டுங்கன்னு சொல்லி அந்த இடத்துலையே அவரை மண்ணை குமிச்சு அங்கிருந்த காட்டு பூவை பறித்து அந்த லிங்கத்து மேலே வச்சான். அது வந்திருக்கிற வேடனுடைய சிரசில் தெரிஞ்சதான் அந்த பூ. உடனே வந்திருக்கிற சிவபெருமான் அவன் புரிந்து கொண்டான் என்று இருக்கிறது. அப்போ எளிதிலேயே ஆசுதோஷியாக சமர்ப்பிக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் சாமி ஏற்றுக்கொள்கிறார். ஒரு கட்டை விரலை இப்படி வச்சு, லிங்கம் இல்லாத காலத்தில் கட்டை விரலை வைத்து லிங்கம் பாவித்து அபிஷேகம் பண்ணா கூட சாமி ஏற்றுக்கொள்வார் என்று சொல்கிறார்கள். ஒரு பெண்மணி சைவ பொண்ணு வைஷ்ணவனை திருமணம் பண்ணிட்டா, உடையவர் பூசை பண்ணிக்கிட்டு இருந்தா, அவன் வாங்கி கொண்டு போய் என்ன அவனுக்கு எப்போ சிவ பூஜை கொண்டான்னு கொண்டு போய் கொள்ளையில் கிணத்துல போட்டு விட்டான் சாமியை. இந்த அம்மாவுக்கு சிவ பூஜை பண்ணாமல் ஆகாரம் இறங்காது, உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல என்று கொள்ளையில் கன்றுக்குட்டி கட்டக்கூடிய தறி, இது கட்டு தறி, அது சிவலிங்கம் மாதிரி இருக்கிறத பார்த்து இதே சிவலிங்கம் வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பூ போட்டு தண்ணியை ஊற்றிட்டு வந்துட்டான். அதை பார்த்துக்கிட்டே இருந்தான். ஒரு நாள், இதை நீ சிவ பூஜை பண்ணிட்டு இருக்கியா, அதை என்ன பண்ணுறேன் பாருன்னு ஓங்கி அந்த அந்த தறியை வெட்டினான். அதில் சிவலிங்கமாக சாமி புறப்பட்டு வந்து காட்சி கொடுத்தார். வெறும் தறி நான் நினச்சேன் அப்படின்னு. மொக்கணி மேவிய முழுத்தழல் அப்படின்னார் மணிவாசக பெருமானார். மொக்கணி மேவிய முழுத்தழல் மேனியும் அப்படின்னார். ஒரு வணிகர் ஒருத்தர் வந்தார், மச்சானோட போயிட்டு இருந்தார், யாத்திரையாக போனார். அவர் சிவபூசகர். அவர் இந்த வணிகர் அவர் சிவதரிசனம் பண்ணாமல் சிவபூசை பண்ணாமல் உணவு எடுத்துக்க மாட்டார். அதனால் சாப்பாடு வேணாண்டான்னு இருந்தார். உடனே சிவதரிசனத்துக்கு எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு மச்சான் என்ன பண்ணால், மொக்கணிங்கிறது குதிரைக்கு கொள்ளு கட்டுற பை, குதிரை அது அப்படி ஷேப்பாக நீட்டாக இருக்கும், கருப்பு பை. அதில் மண்ணை அள்ளி வச்சு சிவலிங்கம் மாதிரி நிறுத்தி காட்டு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி சும்மா வச்சுட்டு அவர் குளிக்க போயிருந்த இடத்துல, மாமா மாமா இந்த மாதிரி நீங்கள் சிவதரிசனம் பண்ணாமல் சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்களே, அப்புறம் இங்கேயே ஒரு சிவலிங்கம் இருக்குது, நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னா. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்னு சாமியை கும்பிட்டார், வழிபாடு பண்ணார் வணிகர். முடிச்சுட்டு சாப்பாடில் கை வைக்க போனார். உடனே கிண்டல் பண்ணான், நீ சிவலிங்கன்னு நினச்சி பார்த்தது சிவலிங்கமே இல்லை, அது வெறும் மொக்கணி பையன் நான் கல்லள்ளி வச்சேன், நீ சிவலிங்கன்னு நினச்சிக்கிட்டு ஏமாந்துட்டேன்னா ஐயோன்னு வருத்தப்பட்டார். சரி வருத்தப்பட்டுட்டு நினச்சி சரி பரவாயில்ல போவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் எடுக்க போனால் சிவலிங்கமாகவே மாறி அப்படியே சாமி அதில் இருந்துட்டார். அதுதான் மொக்கணி ஈசர்னு பேர். அவினாசி திருப்பூர் பக்கத்தில் இருக்கார் சாமி. மொக்கணி மேவிய முழுதழல் மேனின்னு மணிவாச பெருமான் பாடுறார். அதுதான் மொக்கச்சாமி. மொக்கன்லாம் பேர் வச்சுக்கிறாங்களா, அதுதான்
ஓ! சரி அங்க
மொக்கையன், இதெல்லாம் அந்த சாமி பேர் தான். அப்படின்னா சாமி எளிதாக மகிழக்கூடிய சாமி.
அவினாசி எந்த இடத்துல இருக்கு?
பொய்ய திருப்பூர்னு சொல்கிறாங்க.
திருப்பூர் அவினாசி.
பொய்யால் தொழவும் அருளும் இறை, விளங்குதா? பொய்யால் தொழவும் அருளும் இறை கண்டம்போல் இருண்ட, அப்படிப்பட்ட சிவபெருமான அவருடைய கண்டம் பொய்யால தொழுதா கூட வணங்கக்கூடிய அந்த சுவாமியுடைய கண்டம் போல இருண்ட மையார் தடங்கன் மடந்தையர். நீ இருந்தியவனால பரத்தையர் வீட்டில் அந்த பெண்களுடைய கண்கள்லாம் சிவபெருமானுடைய கண்டம் போல இருண்டிருக்கு. கேட்கிற் பொல்லாது. நீ என்கிட்ட இப்போ பேசிட்டு இருக்க பத்தியா, உன் காலில் விழுற, என்னை ஏற்றுக்கோ ஏற்றுக்க, நீ என்கிட்ட பேசிட்டு இருக்க பத்தியா, இது அவளுங்க கேட்டான்னா உனக்கு நல்லது கிடையாது, திரும்பி அங்கே போக முடியாது நீ அப்படிங்கிற அந்த அம்மா கணவனை. மையார் தடக்கு ஒரு தப்பு பண்ணா போதாதா, காலத்துக்கும் அதே தானே சுட்டி சுட்டி காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஐயால சிரிக்கிறாங்க பாருங்க எப்படி எல்லா முகத்திலையும் சிரிப்பு.
எக்ஸ்பீரியன்ஸ்.
சார் சம்பந்தமே இல்ல, அது சம்பந்தமே இல்ல.
எல்லாமே அனுபவப்பட்டிருக்காங்க அவங்கள. எல்லாமே அனுபவம்.
ஒரு தவறு கணவர் செஞ்சிருந்து மாட்டிக்கிட்டாலும் அது சாகிற வரைக்கும் அதையே சொல்லி சொல்லி காண்பிப்பது பெண்களுடைய வழக்கம் இல்லையா?
எதுக்கு நான் ஞாபகப்படுத்தினே, அடுத்த தப்பு பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறது.
சம்பந்தமே இல்லாம
அதனால
இல்லை, நிம்மதியா இருக்கக்கூடாதுன்னு தான் ஞாபகப்படுத்தினே இருக்குது. நிம்மதியை பறிக்கிறது தானே ஞாபகப்படுத்தி.
அப்படி பொய்யால் தொழவும் அருளும் இறை கண்டம் போல் இருண்ட மையார் தடங்கன் மடந்தையார் கேட்கில் பொல்லாது. நீ என்ன இப்படி கும்பிட்டுட்டு இருக்க, என்னை தொடர, என்னை சமாதானப்படுத்துறதுக்கு நீ முயற்சி பண்றேங்கிறத அந்த பெண்கள்லாம் கேட்டாங்கன்னா உனக்கு ஆபத்து, திரும்பி நீ போக முடியாது அங்கே.
அப்படிங்கிறா அந்த அம்மா.
அதுதான் முக்கியம்.
பொல்லாது வந்து உன் கையால் அடிதொடல், உன் கையால் என் காலை தொடாத. அப்போ காலில் விழுந்திருக்கான். அதுதான் அதுக்காக தான் நாயனார் புராணத்துக்கு போயிட்டு வந்தேன் நான். இப்போ மனைவி உயர்வும் கிழவன் பணிவும் புலவியில் உரியதுன்னு சொன்னது அதனால தான். கையால் அடிதொடல் செல்வனில் புல்லல். செல்வனில் புல்லன்னா குழந்தைய அப்படியே கட்டி பிடிக்கிறது மாதிரி, குழந்தைய பிடிக்கிறது மாதிரி, குழந்தைகிட்ட பேசுறது மாதிரி இவள்கிட்ட பேச முயற்சி பண்ணுறது. கலையலையல் ஐயா இவை நன்கு கற்றாய் பெரிதும் அழகியவே. இதெல்லாம் நல்லா கற்றுட்டு வந்திருக்கேன் அவங்கள்ட்ட இந்த நடிப்பு நாடகத்தெல்லாம். அங்கே போயிருந்த இடம் பேர்பட்ட இடம் இல்லையா, அதனால் நீ இப்படி நடிக்கணும், இப்படி பொய்யா பேசணும், நடிக்கணும், போக்குவரத்தெல்லாம் கற்றுக்கிட்டு வந்திருக்கிறப்ப அப்படின்னு சொல்லி தன் கணவர்கிட்ட அந்த பெண் சொல்லுகின்றான்னு சொல்லி இந்த பரத்தையர் பிரிவு இருக்குது. சரி, அதோட இந்த அமர்வு நிறைவு பண்ணுகின்றேன்.
இன்னொரு 30.
இடைவேளைக்கு பிறகு.